Episode three. இங்கே சஹானா தன் தம்பிக்காக தன் கையால் கேக் செய்து கொண்டிருந்தாள். சஞ்சனா பிரியாணி செய்து கொண்டிருந்தாள். அப்பாவும் அம்மாவும் வீட்டில் இருக்கும் டெக்கரேஷன் செய்ய பிஸியாக இருந்தார்கள். கேக்குக்கு தேவையான ஒரு பொருள் வீட்டில் இல்லை. ஆகையால் சஞ்சனா கடைக்கு போய் வாங்கி வருகிறேன் என்று சொன்னாள். அவள் போன நேரம் சந்தோஷ் வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். கையில் இரண்டு கவர் நிறைய கிஃப்ட்டுகளோடு வந்து நின்றான். வீட்டிற்கு வந்த உடனே ஃப்ரெஷ்அப் ஆகிவிட்டு ஒவ்வொரு கிஃப்டாக பிரித்து கொண்டிருந்தான். அப்போது அக்காவும் என்ன இருக்கிறது என்று நானும் பார்க்கிறேன் என்று கூறி அருகில் வந்து அமர்ந்தாள். அதில் முதல் கிஃப்டை பிரிக்கும்போது அதில் ஒரு கப் இருந்தது. அதில் அவனின் போட்டோ போட்டிருந்தது. பயங்கர அழகாக செய்து வைத்திருந்தனர். அதை பார்த்து அவன் மிக சந்தோஷப்பட்டான். இரண்டாவது கிஃப்டில் டெடிபியர் பொம்மை இருந்தது. அதை கையில் எடுத்து வைத்து கொண்டே, இதை நான் சஞ்சனா அக்காவுக்கு தரப்போகிறேன் என்று சிரித்து கொண்டே கூறினான். இப்படியே எல்லாம் கிஃப்ட்ஸையும் திறந்து பார்த்து கொண்டிருக்கும் போது கடைசியாக ஒரு கிஃப்ட் இருந்தது. அந்த பாக்ஸில் கொஞ்சம் பெரிதாக இருந்தது. அதை திறந்த போது அந்த பாக்ஸில் இருந்ததை பார்த்து அவன் அதிர்ச்சியானான். ஏனென்றால் அதுக்குள் இன்னொரு பாக்ஸ் இருந்தது. அதே போல் ஒரு பத்து பதினைந்து பாக்ஸை அவன் பிரித்திருந்திருப்பான். அதில் என்ன இருக்கிறது என்று ஆர்வமாக பிரித்தான். அதற்குள் ஒரு பத்து ரூபாய் இருந்தது. இதை பார்த்து சந்தோஷ் கடுப்பானான். சரியான அந்த நேரத்தில் ஒரு ஃபோன் கால் அவனுக்கு வந்தது. அதை அட்டன் செய்த சந்தோஷ், என்ன மச்சான், என் கிஃப்ட் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். டேய் பத்து ரூபாடா, கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது, செலவு பண்ணிட்டு மிச்சத்தை வேஸ்ட் பண்ணிடாத, பேங்க்ல போட்டு வை, ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும் என்று சிரித்து கொண்டே கூறினான் விக்னேஷ். நீ மட்டும் என் கையில் கிடைச்ச செத்தடா மவனை, கிஃப்டடா தர கிஃப்ட்டு, இருடி உன்னை மட்டும் நான் பார்க்குறேன், அன்னைக்கு உன் சாவி என் கையில் தான். கிஃப்ட்டு தர முடியலைன்னா தர முடியலன்னு சொல்லு, அதுக்கு எதுக்குடா இவ்வளோ செலவு பண்ணி பாக்ஸ் பாக்ஸாக வாங்கி வச்சுருக்க? நம்ம குரூப்பில் உனக்கு தான் கொஞ்சம் மூளை அதிகம்னு நினச்சேன், இப்போ புரிஞ்சிருச்சு என்று சந்தோஷ் கூறி கொண்டிருந்தான். அதன் பிறகு சிறிது நேரம் அவனிடம் பேசிவிட்டு குளித்து சாயந்தரத்துக்கான பார்ட்டிக்காக தயாராகி கொண்டிருந்தான். ஈவினிங் வந்தது. காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், டீச்சர்ஸ் என்று எல்லோரும் வந்தார்கள். காலேஜ் சார்பாக அவனுக்கு ஒரு பெரிய ஃபோட்டோ ஃப்ரேமை கிஃப்டாக தந்தார்கள். அவன் ரொம்ப ஆர்வமாக அந்த கிஃப்டை பிரிக்க அந்த கிஃப்டை பார்த்த உடனே அவன் கதறி கதறி அழத் தொடங்கினான். அது ஒரு பெரிய ஃபோட்டோ ஃப்ரேம். அதில் சந்தோஷ் மற்றும் அவனின் உயிர் நண்பனான ஆஜோன் கூட எடுக்கப்பட்ட ஃபோட்டோ அது. அதை பார்த்து கதறி கதறி அழுதான். அப்போது அவனுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் ஞாபகம் வந்தது.
ஆஜுனும் சந்தோஷும் பயங்கரமான நண்பர்கள். எங்கே போனாலும் ஒன்றாகவே போவார்கள். சாப்பிட்டாலும் ஒன்றாக தான் சாப்பிடுவார்கள். ஒருவன் இல்லாமல் இன்னொருவன் சாப்பிட மாட்டார்கள். அவ்வளவு க்ளோஸாக இருந்தார்கள் இரண்டு பேரும். சிறு வயதிலிருந்தே இரண்டு பேரும் சேர்ந்து தான் வளர்ந்தார்கள். அவர்களுக்கு நினைவு தெரிந்ததிலிருந்து பிரியாமல் அவர்கள் இரண்டு பேரும் ஒன்றாகவே வாழ்ந்தார்கள். ஆனால் விதி அவர்களை பிரித்து விட்டது. ஒரு விபத்தில் ஆஜுன் உயிரிழந்தான். இதெல்லாம் அவனுக்கு ஞாபகம் வர தன்னை கண்ட்ரோல் செய்ய முடியாமல் அழத் தொடங்கினான். அக்கா கட்டி அணைத்து அவனுக்கு சமாதானம் செய்து சொன்னால் மறுபுறம் எல்லோரும் சந்தோஷமாக அந்த நாளை கொண்டாட ஆரம்பித்தார்கள். அதன் பிறகு ரொம்ப டயர்டாகி அவர்கள் தூங்க போனார்கள். அன்று அவன், நான் அப்பா அம்மா கூட தான் தூங்குவேன் என்று கூறி அவன் அவர்களின் அறைக்கு சென்றான். சரி என்று கூறி அம்மாவின் மடியில் படுத்தவன் அவள் கையை பிடித்து கொண்டே தூங்கினான். இதை பார்த்த அம்மாவின் உதடுகள் சிரிக்க ஆரம்பித்தது. சிறு குழந்தையாக இருக்கும்போது அப்பா அம்மாவின் கைகளை இப்படி சேர்த்து பிடித்துதான் அவன் தூங்குவான். இது நினைவு வர அவள் சிரித்தாள். அப்போதுதான் அவளுக்கு சந்தோஷ் பிறந்த உடனேயே தாய் தந்தையிடம் கையில் கொடுக்காமல் அவனை ஒரு ஐசியூவில் வைத்திருந்தது ஞாபகம் வந்தது. ஏனென்றால் அவன் உயிர் போய் பிழைத்த குழந்தை. அதனால்தான். அம்மாவுக்கு மயக்கம் தெளிந்து குழந்தை எங்கே என்று கேட்கும்போது அவனின் குழந்தை ஐசியூவில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறினார்கள். இதை கேட்ட அம்மா உடனேயே கதறி கதறி அழ ஆரம்பித்தாள். உடனடியாக என் பிள்ளையை பார்க்க வேண்டும் என்று அடம் பிடித்து அவள் அந்த குழந்தையை பார்க்க ஐசியூக்கு சென்றாள். குழந்தையை பார்த்த அம்மாவிற்கு மனது உடைந்து போனது. அந்த பிஞ்சு கையில் ட்ரிப்ஸ் போட்டிருந்தார்கள். அந்த பிஞ்சு மூக்கில் டியூபெல்லாம் போட்டு வைத்திருந்தார்கள். இந்த சின்ன குழந்தை கையில் போட்டிருந்த ஊசியை பார்த்து அவள் மனம் துடிதுடிக்க ஆரம்பித்தது. அந்த குழந்தை தன் தாயை பார்த்தவுடன் என் கையில் ஊசி போட்டிருக்காங்க பாருங்க என்பது போலேயே அவன் கையை தூக்கி காமித்தான். அம்மாவை பக்கத்தில் போய், ஏண்டா ஊசி போட்டிருக்காங்களா, ஒன்றும் இல்லை, சரியாயிடும் என்று வேதனையுடன் சிரித்து கொண்டே அவள் சொல்ல, இது அவளால் மறக்க முடியாமல் அவள் நினைவுக்கு வந்து சென்றது. மிஸ்ஸஸ் சத்யா அவர்களே, உங்கள் ஃப்ளாஷ்பேக் எல்லாம் முடிச்சிட்டிங்கன்னா நாங்கள் இன்னைக்கு உங்கள் கூட தான் தூங்க போகிறோம் என்று கூறிக்கொண்டே தன் அப்பா அருகில் செல்லும் போது அவனை ஒரு அடி அடித்து விட்டு சென்றாள் சஞ்சனா. அது அவன் காயத்தில் பட என்று கத்த உடனே டேய் என்னடாச்சு என்று சஞ்சனா கேட்டாள். அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் நான் சும்மா தான் கத்துறேன் என்று மழுப்பினான் சந்தோஷ். சஹானா சந்தேகமாக அவனை பார்க்க சரி என்று கூறி ஜாலியாக பேசிக்கொண்டே அன்று இரவு எல்லோரும் தூங்க சென்றார்கள். சஹானாவுக்கு தூக்கமே வரவில்லை. அவள் புரண்டு புரண்டு படுத்தாள். ஆனாலும் தூக்கம் வரவில்லை. ஆகையால் அவள் மெதுவாக எழும்பி அவனை டிஸ்டர்ப் செய்யாமல் மெதுவாக செக் செய்தாள். ஆனால் அவளுக்கு பயங்கரமாக ஷாக். ஏனென்றால் நிஜமாகவே அவன் கையில் அடிபட்டு பேண்டேஜ் போட்டிருந்தான். இந்த அடி எப்படிப்பட்டிருக்கும் என்று யோசிக்க ஆரம்பித்தாள் சஹானா. சரி, எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கொள்ளலாம் என்று கூறி அவள் போய் படுத்தாள். ஆனால் அவளுக்கு தூக்கமே வரவில்லை. அவள் மைண்ட் முழுக்க அவனுக்கு எப்படி அடிபட்டிருக்கும் என்பது மட்டுமே ஓடிக்கொண்டிருந்தது. மறுநாள் காலை சஹானாவின் முகமே சரியில்லை என்பதால் சஞ்சனா கவலைப்பட்டாள். அவளை தனியாக கூட்டி சென்று ஆறுதல் கூற நினைத்தாள். அப்போது சஹானா நடந்தது எல்லாம் கூற, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, நீ சரியா பார்த்தியா, ஏதாவது தப்பாக பார்த்துருக்கலால என்று கூறி பேசி கொண்டிருக்கும் போது சந்தோஷ் எழுந்து வந்தான். உடனே இரண்டு பேரும் ஒருவருக்கொருவர் முகம் பார்த்து கொண்டார்கள். அவனை கையை பிடித்து இழுத்து ஒரு தனியான இடத்திற்கு கூட்டி சென்றார்கள். சந்தோஷம் மலரும்.